மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும் தமிழ்நாட்டை சொரண்டி நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியல் நீங்களே சொல்லுங்க அரசியல் எல்லாருக்கும் நல்லது நடக்கிறது தானே அரசியல் அதுதான் நம்ம அரசியலும் காட்சிக்கு திராவிடம் ஆட்சிக்கு திராவிட மாடல் தின மக்கள் பிரச்சனைகளை மடைமாற்றி மக்கள் விரோத ஆட்சியை மன்னர் ஆட்சி போன்று நடத்துற இவங்க நமக்கு எதிராக இவங்க பண்ற செயல்கள் ஒன்னா ரெண்டாங்க மாநாட்டில் ஆரம்பிச்சதுங்க மாநாட்டில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா நான் கலந்துகிட்டு அந்த புத்தக வெளியீட்டு விழா நான் பறந்து போன அன்னைக்கு நம்மளோட இரண்டாம் ஆண்டு துவக்க விழா அன்னைக்கு எல்லாம் சிட்டிக்குள்ள எந்த ஆளும் எந்த கல்யாண மண்டபம் கொடுத்துட கூடாதுன்னு அங்க போய் மகாபலிபுரத்துல போய் பண்றோம் ஏன் இன்னைக்கு பொதுக்குழு வரைக்கும் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் தடைகள் ஆனா அத்தனை தடைகளையும் தாண்டி நம்மளுடைய தோழர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும் அது தொடர்ந்து நடக்கும் நம்மளுடைய தோழர்கள் இவங்கெல்லாம் போட்டு அடி அடி நடிக்கிறாங்க நாமளும் அதே மாதிரி அடிக்கணுமான மனசுக்குள்ள ஒரு யோசனையா தான் இருக்கு ஓகே ரைட் புரிஞ்சிச்சு மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே மாண்புமிகு திரு முத்துவேல் கருணா பேரை மட்டும் வீராப்பா சொன்ன அவர்களே காட்டணும் அவர்களே ஒன்றியத்தில் பாஜக ஆட்சியை ஒரு பாசிசை அறைகோகல் விடுத்துவிட்டு நீங்க என்னவா அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே ஆட்சி தானே ஒரு கட்சி தலைவனா ஜனநாயக முறைப்படி என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பார்க்கறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க தடையை மீறிய மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டா போயே தீருவேன் சட்டத்தை மதிக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் அமைதியா இருக்கிறேன் நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க அப்படி எங்க எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடிய தமிழக வெற்றி மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க அணை போட்டு ஆத்த வேண்டும் தடுக்கலாம் காத்த தடுக்க முடியாது அதையும் மீறி தடுக்கணும் நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும் ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும் எனது அருமை தமிழக வெற்றி கழக தோழர்களே நான் மாநாட்டில் ஒரு விஷயத்தை ரொம்ப வலியுறுத்தி சொன்னேன் அதை தான் ரிபீட் பண்றேன் இந்த மண் பிளவுவாத சக்திகளுக்கு எதிரான மண் சகோதரத்துவ மண் சமயம் நல்லிணக்கத்தை பேணும் சமூக நீதிக்கான மண் இதை நம்ம பாதுகாத்தே தீரணும் உங்க எல்லாரையும் வேண்டி வேண்டி கேட்டுக்கிறேன் தமிழ்நாட்டில் இருந்து பல பகுதிகளில் இருந்து வர செய்திகள் கேட்கும் போது மன உளைச்சலையும் இருக்கு சட்டம் ஒழுங்கு மாறணும் அதுக்கு இருக்கிற ஒரே வழி இங்க உண்மையான மக்களாட்சி மலரணும் அது வரணும்னா இவங்கள மாத்தணும் அதுக்கு என்ன வழி அதுக்கு நாம என்ன செய்ய போறோம் நம்மளுடைய தோழர்கள் டெய்லி மக்களை போய் பாருங்க அவங்களோட பேசுங்க ஒவ்வொரு தெருவுக்கும் போங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் போங்க அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு கேளுங்க அதை தீர்க்கறதுக்கு என்னன்னு வழி யோசிங்க அப்பதான் அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும் அப்படி ஒரு ஆழமான நம்பிக்கையை விதைச்சிட்டு அதுக்கப்புறமா நிமிந்து பாருங்க ஒவ்வொரு வீட்டோட உச்சிலையும் தமிழக வெற்றி கழகத்தோட இரட்டை போர் யானை வாகை மலர் கொடி தானா பறக்கும் தானா பறக்கும் முதல்வர் அவர்களே உங்க ஆட்சியை பத்தி கேள்வி கேட்டா மட்டும் ஏன் சார் உங்களுக்கு வருது நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும் சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும் பச்சை பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க சின்ன பொண்ணுங்க வீட்டில் இருக்கிற பொண்ணுங்க வேலைக்கு போற பொண்ணு நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார் இதுல வேற உங்களை அப்பானு வேற கூப்பிடுறாங்கன்னு சொல்றீங்க சாம்சங் தொழிலாளர்கள் டங்ஸ்டன் விவசாயிகள் போராட்டம் மின்கட்டண உயர்வு எதிர்ப்பு போராட்டம் இஸ்லாமிய அமைப்புகள் செவிலியர்கள் மருத்துவர்கள் இந்த மாதிரி போராட்டங்கள் இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான் இது இன்னும் சொல்லிட்டே போலாம் இந்த நாள் பத்தாது ஆனா இந்த எல்லா போராட்டங்களுக்கும் தமிழக வெற்றி கழகம் கூட நிற்கும் இங்க நீங்க தான் இப்படின்னா அங்க அவங்க யாரு உங்க சீக்ரெட் ஓனர் அவங்க உங்களுக்கும் மேல